எல்லாருக்கும் வணக்கங்க. காலையிலேருந்து பலமாக காற்றுங்க. அதே மாதிரி மழை வந்து தூறிட்டே இருக்குது விட்டு விட்டு. கொஞ்சம் வெயில் கம்மி தான். நாங்கள் தேங்காய் உடச்சி போட்டிருக்கோம், வாங்க பார்க்கலாம். ட்ரையருக்குள்ளே இருக்கிறனால கொஞ்சம் கொஞ்சம் வெயில் அடித்தா கூட கொஞ்சம் ஓரளவுக்கு சூடாக இருக்குதுங்க. அதனால் நமக்கு வந்து தேங்காய் பருப்புக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா வெளியே காய போட்டால் தான் எப்படி இருந்தாலும் ஃபங்கஸ் வந்துடும். அந்த மாய்ஸ்சர் ஏறி எல்லாம் மஞ்சளாக பூசணம் முடிச்சிருங்க. ஓரளவுக்கு உள்ளே போட்டுக்கனால தப்பிச்சுக்கிறோம். அதனால தான் ட்ரையர் வந்து ரொம்ப முக்கியம் உணவு தொழிலுக்குன்னு நான் ஒவ்வொரு வாட்டி சொல்கிறேன். எப்படி தேங்காய் பார்த்து வாங்கணும்னு சொல்லியிருக்கேன். நாங்கள் பொதுவாக விழுந்த தேங்காய் தான் வாங்குவோம். விழுந்த தேங்காயை மெச்சூர்டான தேங்காயை வாங்கி தான் உரிப்போம்னு சொல்லியிருக்கேன். இந்த வாட்டி மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தனால கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெச்சூர்டு ஆகாத காயும் இருக்குது. அது என்ன ஆகும்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அதை இப்போ காட்டுறேங்க. இப்போ நல்லா முத்தின தேங்காய் வந்து வாங்கிட்டு வந்தோம்னா பாருங்கள், இந்த மாதிரி வந்து பிரிஞ்சு வரும். தேங்காய் தொட்டியை விட்டு தேங்காய் வந்து நல்லாவே பிரிஞ்சு வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா முத்துன காய். அதே மாதிரி இந்த காய் வந்து கனமும் கம்மியாகாதுங்க. ஓரளவுக்கு தேங்காய் பருப்பு வந்து நல்லா மந்தமாக இருக்குங்க. அதே வந்து இளங்காய்னா எப்படி இருக்குன்னு காட்டுறேங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது இளங்காய்ங்க. பார்த்தீங்கன்னாலும் தெரியும், தோட்டியை விட்டு பிரிஞ்சு வராமல் அப்படியே ஒட்டி கிடக்குங்க. இந்த மாதிரி பிடிச்சிட்டு விடாதுங்க. இது வந்து நமக்கு வேலையே செய்ய முடியாது. அதே மாதிரி குவாலிட்டியும் நல்லா வராதுங்க. அதனால தான் நல்லா மெச்சூர்டான தேங்காய் வாங்கினோம்னா நல்லா பிரிஞ்சு வருங்க உங்களுக்கு. பாருங்கள், இங்கே பாருங்கள், இப்போ தெரியுதுங்களா அந்த கேப்பு? இந்த நல்லா வெயில் அடிக்கும்போது இது நல்லா பிரிஞ்சு வரும். இதுதான் நல்லா முத்துன தேங்காய்க்கும் இளம் தேங்காய்க்கும் வித்தியாசங்க. இதை தான் கவனமாக இருக்கணும். இன்னொன்று, இந்த இளம் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி இளம் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பருப்பு வெயிட் வராது. குவாலிட்டியும் நம்ம நல்லா முத்தின தேங்காய் அளவுக்கு இருக்காதுங்க. அதனால தான் கவனமாக முத்தின தேங்காயை பார்த்து வாங்கினோம்னா நல்லா கொப்பரையோட வெயிட்டும் கிடைக்கும், நல்லா நமக்கும் ஒர்க் அவுட் ஆகும், ஆயிலோட குவாலிட்டி நல்லா இருக்குங்க. இந்த தேங்காயை இன்னும் நம்ம இன்னும் மோடமாக இருக்குது, அதனால் ஒரு 2 நாள் எச்சாகும். 134 கிலோ வாங்கியிருக்கோம், உடச்சி போட்டிருக்கோம். இது எவ்வளோ வெயிட் வருதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு தோண்டிக்கப்புறம் பதிவு பண்ணுறேங்க. அதனால் தேங்காய் வாங்கினீங்கன்னா இளங்காய் இல்லாமல் நல்லா முத்தின காயாக வாங்கணும். சரி, எப்படி முத்தின காயாக வாங்குறதுன்னா, தேங்காய் வியாபாரி யாராச்சும் தோட்டத்தில் தேங்காய் போட்டாங்கன்னா அவங்க வந்து மார்க்கெட்டுக்கு போகிற ஹோட்டல் காயும் கோயிலுக்கு போகிற காயெல்லாம் எடுத்தது போக நல்லா வரக்காயாக கொடுப்பாங்க. அந்த வரக்காயாக நம்ம வாங்கிக்கலாங்க. வரக்காய்னா எப்படின்னா, இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா ப்ரௌன் ஷேடாக இருக்குங்களா? இது வந்து நல்லா பிளாக் வந்த மாதிரி இருக்கும். பிளாக்குன்னு சொல்லுவாங்க மார்க்கெட்டில். அதே பாருங்கள், இது இளந்தேங்காய். இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பிஸ்கட் கலரில் இருக்கும். இதுதான் மார்க்கெட்டில் சொல்லுவாங்க. அதனால் நம்ம பிரித்து வாங்கிட்டோம்னா நமக்கு வியாபாரிகிட்டேருந்து பிரித்து வாங்கிட்டோம். பாருங்கள், இது பாருங்கள், உங்களுக்கு கலர் தெரியும்னு நினைக்கிறேன். ப்ரௌன் கலராக இருக்குது. இது பாருங்கள் எப்படி பிரிஞ்சு வருதுன்ட்டு. இதுதான் நம்ம பண்ண வேண்டிய விஷயங்க. அதனால் எப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள். இன்னொரு நாள் போனால் இது ஓப்பன் பண்ணிடலாங்க. அதனால் பார்த்து வாங்குங்க, நல்லா தொழில் பண்ணுங்கள். நன்றிங்க.